Welcome to Bala wire bags. இந்த வீடியோல நான் உங்களுக்கு என்ன காட்ட போறேன்னா, எனக்கு ஒரு நாலு ஆர்டர் வந்திருக்கு. நாலுமே வந்து ஒரு சாம்பிள் தான் பின்றோம். எல்லா கூடயுமே சாம்பிள் அனுப்ப போறேன். இந்த சாம்பிள் அனுப்புறத உங்களுக்கு நான் விலையோட உங்களுக்கு நான் இந்த கூடையை பத்தி சொல்றேன். இது டேப் கூடைங்க. அதாவது வந்து இது லஞ்ச் கூடையை விட கொஞ்சம் பெருசா இருக்கும். மீடியம் சைஸுக்கும் லஞ்சு கூடைக்கும் ரெண்டுக்கும் இடையில இடப்பட்ட சைஸ் தான் இது. இது நமக்கு சைஸ்ன்னு சொன்னோம்னா, நான் அதாவது இதுல வந்து அஞ்சு செட் செட்டா வரும் அப்படின்றப்ப இது நமக்கு மூணாம் நம்பரா வரும்னு நினைக்கிறேன். மூணாம் நம்பர் கூடையா இருக்குது. இதோட விலை வந்து முன்னூத்தி ஐம்பது. இது வந்து இதுவுமே நமக்கு இப்போ ஒரு சகோதரி சாம்பிளுக்கு தான் பின்ன சொல்லியிருக்காங்க. இதை பார்த்துட்டு நமக்கு ஆர்டர் தரேன்னு இருக்காங்க. அவங்க சொன்ன கலர்ல நம்ம பின்னிருக்கோம். இது வந்து தூக்குவாளி கைப்பிடின்னு வாங்க, லாக் கைப்பிடி. இந்த கைப்பிடி போடுறது எப்படின்றத நம்ம சேனல்ல ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த கைப்பிடி உங்களுக்கு போட போடணும்னா நம்ம சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோல பழைய வீடியோக்கள்ல இந்த கைப்பிடி நான் போட்டது வீடியோ இருக்கும், பார்த்துக்கோங்க. நான் காட்டுற எல்லா கூடைகளுமே நம்ம கம்பெனி வயர்ல தான் பின்ன கூடைகளை தான் உங்களுக்கு காட்டுறேன். இது ரவுண்ட் ஷேப், இதுவுமே ஒரு சாம்பிள் காண்டி தான் போகுது. இது வந்து ஆரஞ்சு, அதாவது டார்க் ஆரஞ்சு சாண்டல்ல பின்னிருக்கோம், ரவுண்ட் ஷேப்ல பின்னிருக்கோம். இந்த கூடையோட விலை வந்து இருநூத்தி ஐம்பது. இது எப்படி சொல்றது, நமக்கு ஒன்னே கால் ரோல் வந்துச்சு, பிளஸ் பட்டை வேற இருக்கு, பெரிய பட்டையில போட்டிருக்காங்க. இது எல்லாமே எங்க அண்ணி போட்டாங்க. இது எல்லாமே நான் சாம்பிளுக்கு அனுப்புறேன். இது ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஓகே ஆச்சுன்னா நான் மொத்தமா உங்களுக்கு ஐம்பது கூட ஆர்டர் தரேன்னாங்க. அந்த மாதிரி தான் இப்ப நம்ம எல்லாமே சாம்பிள். அதாவது ஒரு கஸ்டமர் நம்மகிட்ட வாங்குறாங்கன்னா ஃபர்ஸ்ட் சாம்பிள் தான் முதல் கேட்பாங்க. வயரா இருந்தாலும் சரி கூடையா இருந்தாலும் சாம்பிள் கேட்பாங்க. அவங்களுக்கு மனசு திருப்தியானாதான் நம்மகிட்ட அடுத்து ஆர்டர் தருவாங்க. அப்புறம் வந்து இது புது கூடைங்க, நம்ம சேனல்ல இது வரைக்கும் நான் காட்டல. இது வந்து எனக்கு ஒரு சகோதரர் வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாரு, இந்த மாதிரி கூடைகள் வேணும்னு. அவருக்காண்டி நான் கொஞ்சம் அலைஞ்சு தேடிக்கிட்டு இருந்தேன். இந்த கூடையை ரெடி பண்ணோம். அப்ப வந்து இன்னொரு சென்னையில ஒரு சகோதரர் கூட கேட்டிருந்தா, அவருக்கு இந்த போட்டோ நான் அனுப்புனேன். இது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுல எனக்கு ஒரு ஐம்பது கூட கொடுங்கன்னாங்க. இதுல வந்து கீழே வந்து பாட்டம் வந்து அதாவது தூர் வச்ச மாதிரியும் இருக்கு, இது தூர் வைக்காததும் இருக்கு. ரெண்டு ஐட்டம் இருக்கு. தூர் வைக்காதது வந்து நூத்தி முப்பதுன்னு, அடியில தூர் வச்சது நூத்தி ஐம்பது நம்ம கொடுக்குறோம். விலையும் நான் சொல்லிதான் போடுறேன். ஏன்னா திரும்பி திரும்பி கமெண்ட்ல வந்து விலைகள் கேக்குறீங்க. ஏன்னா நம்ம விலைகள் சொன்னா மத்தவங்களுக்கு பாதிக்குன்ற கணிதம் நிறைய வீடியோல நான் சொல்லவே இல்லை. ஏன்னா தொடர்ந்து அதே கமெண்ட்ல ஃபுல்லாமே விலைகள் விலைகள் தான் கேக்குறீங்க, வயரோட விலைகளும் கேக்குறீங்க. இந்த வீடியோல வயரோட விலைகளும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். தூர் வச்சது வந்து நூத்தி ஐம்பதுங்க, தூர் வைக்காதது நூத்தி முப்பது. தூருன்றது அடியில வந்து கொஞ்சம் ஆஹ் இந்த அளவு ஸ்டாண்டு மாதிரி இருக்கும், அதுதான் அது.
இது மூணுமே நம்ம வந்து சாம்பிள் அனுப்புறோம். இந்த கூடையை பத்தி உங்களுக்கு நான் சொல்லணும்னா, இது எனக்கு கர்நாடகால இருந்து ஒரு சகோதரி அனு பின்னி தர சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு சாம்பிள் பின்னி நான் போட்டோ அனுப்பிட்டேன். இருந்தாலும் அவங்க கூடையை வந்து கையில பார்த்துட்டு நான் கன்ஃபார்ம் பண்றேன்னு இருக்காங்க. இவங்களை பத்தி தான் நான் இந்த வீடியோல ரொம்ப முக்கியமா சொல்லணும்னு இருந்தேன். என்னன்னா, இவங்க நிறைய இடங்களை நம்மகிட்ட மட்டும் இல்ல, நிறைய இடங்களை கான்டாக்ட் பண்ணிருக்காங்க. அவங்க வீட்டு வளகாப்புக்கு ஒரு நூறு கூட தேவைன்றக்காண்டி நூறு கூட தேவைன்றக்காண்டி நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் சாம்பிள் பின்ன சொன்னாங்க. ஆனா அவங்க சொன்னது என்னன்னா, எனக்கு வந்து பாசி வச்ச கூடை வேணும்க்கா, ஆனா வந்து விலை வந்து இருநூத்தி ஐம்பதுக்கு தாண்டக்கூடாதுன்னாங்க. நான் சரி சின்னதா பாசி வச்சு ஒரு ரோல் கூடையும் போட்டு அவங்களுக்கு போட்டோ அனுப்புனேன். அது அவங்களுக்கு பிடிக்கல. அது வந்து ரேட் கொஞ்சம் கூடிடுச்சு. ஏன்னா ஒரு ரோல்ல வந்து நம்ம பாசி வைக்கும்போது எனக்கு வந்து அது இருநூறு கிராம் வந்துச்சு. இருநூறு கிராம்ன்றப்ப ரேட் கூட அவங்களுக்கு நான் சொல்ற மாதிரி போச்சு, நானூறு ரூபா வரைக்கும் சொல்ற மாதிரி போச்சு. அதனால வேணாங்க்கா அப்படின்ட்டாங்க. இது வந்து நான் இருநூத்தி ஐம்பதுன்னு அவங்களுக்கு தரேன். கை பிளஸ் கைப்பிடி போடணும், போட்டு உங்களுக்கு நான் போட்டோ வேணா அடுத்து அடுத்த வீடியோல காட்டுறேன். இது வந்து வய இந்த அதே மாதிரி நிறைய பேர் கூடை தொழில் பண்ணலாமா, இந்த பிசினஸ் நாங்களும் பண்ணலாமா, பின்னி இந்த பிசினஸ் ஆரம்பிக்கலாமா, வய வாங்கி பின்னலாமா, நிறைய பேர் கேக்குறீங்க. அதாவது ஒரு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கவங்களும் கேக்குறீங்க, அம்மா எனக்கு வயசு ஐம்பது அறுபது ஆச்சு, நான் இந்த தொழில் பண்ணலாமான்னு கேக்குறீங்க. அப்புறம் வந்து அக்கா எனக்கு டெலிவரி ஆகி ஆறு மாசம் ஏழு மாசம் ஆகுது, என் கை குழந்தைய நான் வீட்டுல வச்சிருக்கேன், என்னால வெளியில வேலைக்கு போக முடியல, நான் இந்த தொழிலை பண்ணலாமான்னு கேக்குறீங்க. ஏன் பண்ணலாம், யார் வேணா இந்த தொழில் பண்ணலாங்க, யாருனாலும் பண்ண முடியாதுன்னு இல்லை. எனக்கு தெரிஞ்சு எடப்பாடியில ஒரு சகோதரர் இருக்காரு, அவருக்கு ரெண்டு காலுமே வந்து ஊனம். ஆனா அவர் வந்து கூட பின்னிதான் அவரோட பொருளாதாரத்துல வாழ்க்கை நடத்திட்டு இருக்காரு, அதை வச்சுதான் குடும்பம் நடத்திட்டு இருக்காரு. அந்த மாதிரி நிறைய நாகப்பட்டினத்துல ஒரு சகோதரர் இருக்காரு. அந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி கூட பின்னிதான் அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. அதனால தாராளமா யார் வேணா பண்ணலாம். இந்த கூடையை வச்சு இந்த கூடையோட லாபத்தையும் உங்களுக்கு நான் சொல்றேன். நான் இந்த கூடையை வந்து இருநூத்தி ஐம்பதுன்னு பேசியிருக்கேன். இது வந்து நிறைய பேர் சொல்றாங்க ரொம்ப கம்மியா நீங்க பேசிருக்கீங்கன்னு. அதாவது வந்து பீட்ஸ் கொடுத்துருக்கனால அது பெரிய விஷயம் ஒன்றும் இல்லைங்க. இந்த கூடை வந்து பூஜை கூடை நம்ம கம்பெனி வயர்ல பின்ன கூட தான். இது கிளாஸ் வயர்ல பின்னிருக்கேன், கிளாஸ் ரெட்டுல நான் பின்னிருக்கேன். ஆஹ் எல்லா ஊர்லயும் ஆவரேஜா கிளாஸ் வயர் நார்மலா வந்து ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குதுன்னு சொல்றாங்க. நான் உற்பத்தி பண்றதுனால என்னோட விலையை சொல்லல. பொதுவா எல்லா சென்னையில இருந்து கோயம்புத்தூர்ல இருந்து திருச்சியில இருந்து எந்த ஊர்லனாலுமே கிளாஸ் வயர் அவங்க கைக்கு ஒரு கஸ்டமர் கைக்கு போகும்போது ஐம்பது ரூபா ஆகுது. அதே மாதிரி பீட்ஸ் உங்க கைக்கு வரும்போது அறுபது ரூபா வந்துருது. இந்த கூடைக்கு வந்து எனக்கு பீட்ஸ் வந்து நூத்தி இருபது கிராம் வந்திருக்கு. கரெக்டா வந்து நூத்தி இருபது கிராம் வந்திருக்கு.
நூத்தி இருபது கிராம்ன்றப்ப எழுபது ரூபா பீட்ஸ் அடக்கம், வயர் உங்களுக்கு ஐம்பது ரூபா மொத்தம். அப்படின்றப்ப உங்களுக்கு நூத்தி இருபது ரூபா இதோட அடக்கம். இதை நான் பின்ன கொடுத்த சகோதரிக்கு நான் நூறு ரூபாய் கொடுத்துருக்கேன். அப்ப இதோட முழு அடக்கன்றது இருநூத்தி இருபது ரூபா இந்த கூடையோட அடக்கம். கைப்பிடி மட்டும்தான் போடணும், அதுக்கும் கொஞ்சம் பீட்ஸ் கனெக்ட் பண்ணி தான் உங்களுக்கு நான் எழுபது ரூபா சொல்றேன். இருநூத்தி இருபது ரூபா இந்த கூடையோட அடக்கம். என்னோட லாபம் முப்பது ரூபா. எனக்கு வந்து இந்த கூடை வந்து நூறு கூட ஆர்டர் வந்திருக்கு. அப்ப நூறு கூட ஆர்டர் வந்திருக்குன்னா என்னோட வந்து இது வந்து என்னோட ஒரு மாச வேலை. ஒரு மாசம் என் எங்க டீம்ல இருக்க சகோதரி எல்லாருக்குமே இதை பிரிச்சு நூறு கூடன்றப்ப நான் ஒரு மாசத்துல அனுப்பணும். ஒரு பத்து பேர் பன்னெண்டு பேருக்கு இந்த ஆர்டர் நான் பிரிச்சு கொடுத்துருவேன். இது மாதிரிதான் ஒரு ஒரு ஆர்டரா எடுத்து நான் பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருவேன். எங்க டீம்ல இருக்க எல்லா பிள்ளைகளுக்கும் நான் பிரிச்சு கொடுத்துருவேன். அப்படி பிரிச்சு கொடுக்கும்போது ஒருத்தர் இந்த கூடையை ஒரு நாளைக்கு தாராளமா ரெண்டு கூடை பின்னலாம். ஒரு ஒரு வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கவங்க ரெண்டு கூட தாராளமா பின்னலாம். அப்படின்றப்ப அவங்களுக்கு எவ்வளவு கிடைக்குது? ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய். இன்னைக்கு நான் மதுரையை வச்சு சொல்றேன். மதுரையில நாங்க நான் இருக்கிற கொஞ்சம் அவுட்ரு. இப்ப நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் கிட்ட ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனோம்னா மிஞ்சி போனா இருநூத்தி ஐம்பது ரூபா இன்னைக்கு சம்பளம் தருவாங்க. ஆஹ் இருநூத்தி ஐம்பது ரூபா நம்ம போக்குவரத்து செலவு ஐம்பது ரூபா போகும், இருநூறு ரூபா மிச்சம் இருக்கு. அந்த இருநூறு ரூபாய் நம்ம வெளியில போய் சம்பாதிக்கிறத வீட்லயே சம்பாதிக்கலான்றது என்னோட என்னோட இப்ப இல்ல அப்ப இருந்த ஒரு எண்ணன்றனால தான் அதே மாதிரி தான் நான் போய்கிட்டு இருக்கேன். ஆஹ் அது மாதிரி என் டீம்ல இருக்க பிள்ளைகளுக்கு நான் சொல்லி புரிய வைப்பேன், கொஞ்ச நேரம் சேர்த்து வேலை பாருங்க, வெளியில போய் வேலை பாக்குறதுக்கு அஞ்சு கொஞ்ச நேரம் சேர்த்து வேலை பாருங்கப்பா, அந்த லாபத்தை நீங்க பாத்துடலாம். அப்படி என்னோட லாபம்ன்றது இதுல மூவாயிரம் ரூபாய் நிக்கும். இந்த நான் நூறு கூட நான் பின்னி மாத்துறதுக்கு எனக்கு மூவாயிரம் ரூபாய் நிக்கும். இதுல என்ன போக்குவரத்து செலவு இருக்கு. நான் பதினஞ்சு பேர் வீட்லயே அந்த வயரை போடணும். அப்ப என்னோட போக்குவரத்து செலவு அப்ப ஆயிரம் ரூபாய் போக எனக்கு ஐநூறு ரூபாய் கூட போகுச்சு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நிக்கும். இது மாதிரிதான் நாங்க ஒரு ஒரு ஆர்டரை எடுத்து நாங்க செஞ்சு முடிக்கிறோம். இந்த சகோதரிக்கு நம்ம இப்ப அனுப்புறோம். அனுப்பிட்டு அவங்க கன்ஃபார்ம் பண்ணி எனக்கு ஓகேன்னு ஃபர்ஸ்ட் பாதி அமௌண்ட் அட்வான்ஸ் போடுவாங்க. எந்த ஒரு கூட ஆர்டர்னாலுமே பாதி அமௌண்ட் நீங்க எங்களுக்கு அட்வான்ஸ் போட்டா போதும், ஃபுல் அமௌண்ட் போட தேவையில்லை. பாதி முடிச்சுட்டு நான் முடிச்சிட்டேன்றத ஃபுல்லா என் கைக்கு வந்துன்னு நான் சொல்லுவேன். இப்ப வளகாப்புனா அவங்க டேட் ஃபிக்ஸ் பண்ணி என்ன சொல்லுவாங்க, இந்த டேட்ல எங்களுக்கு அனுப்புங்க. அந்த டேட்ல இருந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி, ஏன்னா அதர் ஸ்டேட்டுக்கு போகுது, நாலு நாளைக்கு முன்னாடி அனுப்புனாதான் அது வந்து அவங்களுக்கு கரெக்டா ரீச் ஆகும். பீட்ஸ் கூடன்றதால விலை கூட வரும்னு நினைக்காதீங்க. ஆஹ் நம்மளோட இதுல வந்து பீட்ஸ் வந்து நூறு கிராம் தான், நூத்தி இருபது கிராம் கைப்பிடியோ சேர்ந்து நூத்தி இருபது கிராம், அதுக்கு மேல வரல. இதெல்லாம் நம்ம கம்மியான ரேட்டுக்கு தான் தரோம். என்ன காரணம்னா நமக்கு டீம் பின்ற சகோதரிகள் நிறைய இருக்கிறனால வேலை வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்கணும். உற்பத்தி வந்து நாங்களே வயர் உற்பத்தி பண்றதுனால வயரை வந்து உற்பத்தி விலைக்கே தர்றதுனால எங்களுக்கு ஆஹ் இதுல கம்மியா நாங்க பண்ணி தரோம். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர்கள் வந்து கம்பெனி ஆரம்பிச்சது வந்து இன்னி வரைக்கும் கேட்டுட்டு இருக்கு என்னன்னா, அக்கா வயர் வந்து வயருக்கு வந்து எங்களுக்கு உங்களோட வயர்கள் வந்து எல்லா இடங்களும் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதாவது சிட்டிக்குள்ள கிடைக்குது. இப்ப நம்ம சென்னைக்கு ரெண்டு மூணு பேருக்கு அனுப்புறோம், அதே மாதிரி திருச்சிக்கு தங்கச்சிக்கு அனுப்புறோம், ஆஹ் கோயம்புத்தூருக்கு ஒரு கடைக்கு அனுப்புறோம், இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களுக்கு அனுப்புறோம். எல்லா இடங்களையும் கிராமங்கள், அதர் ஸ்டேட்டு, ஒரு சில இடங்களுக்குலாம் கிடைக்க மாட்டேங்குது. தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து நாங்க எங்க ஊர்ல வாங்கும் போது சாதாரண ஒரு டீலக்ஸ் வயரு ஐம்பது ரூபான்னு விற்கிறாங்க. உங்க வயர் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கொஞ்சம் கொரியர் சார்ஜை குறைச்சி எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பாருங்க. நிறைய பேர் தொடர்ந்து வாட்ஸ்அப்ல கேட்டுட்டே இருக்கீங்க, நிறைய பேர் ஃபோன் பண்ணி நம்மகிட்ட பேசுறீங்க. அதுக்காண்டி தான் நாங்க எங்க வீட்டுல, அதான் நாங்க கம்பெனின்றது நானு, என் ஹஸ்பண்டு, எங்க அப்பா அம்மா எல்லாம் கலந்து ஒரு ஆச ஆலோசனை பண்ணி, சரி நமக்கு சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து நீங்க கேட்கறாங்களா, அவங்களுக்கு ஏதாவது நம்மளும் செய்யணும்ல, நம்மளுக்கு இவ்வளவு இருபத்தி ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, அவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும்னா அப்ப வந்து நம்மளோட வயர் எல்லா இடங்களுக்கும் போகணும்னா அவங்களுக்கு கொரியர் சார்ஜா ஃப்ரீ ஆக்கணும்ன்றதை நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். இனிமேல் வந்து நம்ம வயர் வாங்குறவங்க கொரியர் சார்ஜ் உங்களுக்கு ஃப்ரீ. ஆனா டீலக்ஸ் வயரோட ரேட்டு நாற்பத்தி அஞ்சு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டீலக்ஸோட ரேட்டு வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா. கிளாஸ் வயரோட விலை வந்து ஐம்பத்தி அஞ்சு, மெட்டாலியன் வயரோட விலை ஐம்பத்தி அஞ்சு. நிறைய இடங்கள்ல மெட்டாலியன் வயர் வந்து அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதுவுமே எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க, அக்கா மெட்டாலியன் வயர் உங்க வயரே வாங்கி எங்களுக்கு அறுபது ரூபான்னு அனுப்புறாங்க, அதுல கொரியர் சார்ஜ் வேற போகுது, தயவு செஞ்சு கொரியர் சார்ஜ் இல்லாம எங்களுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்டீங்க. அதுக்காண்டி தான் நாங்க இதை வந்து ரொம்ப ஆலோசனை பண்ணி தான் இந்த முடிவுக்கு எடுத்தோம். இது யாரையும் நம்ம பாதிக்க கூடாது அப்படின்றதையும் நாங்க யோசிச்சுதான் இது பண்ணியிருக்கோம். ஏன்னா ஆவரேஜா தமிழ்நாட்டுக்குள்ள எந்த கொரியர்னாலும் வயர் இப்ப பத்து ரோல் வாங்குறீங்கன்னா நீங்க நானூத்தி ஐம்பது ரூபா என்னோட அக்கௌண்ட்டுக்கோ ஜிபேக்கு நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொரியர் நாங்க பண்ணிடுவோம், கொரியர் சார்ஜ் இல்லை. அதே மாதிரி ஒரு கிளாஸ் வயர் பத்து ரோல் எடுக்கிறீங்கன்னா அதுக்குமே ஐநூத்தி ஐம்பது ரூபா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் இல்லை. மெட்டாலியனுக்கும் கொரியர் எந்த இதுக்குமே கொரியர் சார்ஜ் இல்லை. கூட சாரி வயரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் இல்லை. ஆஹ் அதே மாதிரி மெட்டாலியன்ல நம்ம பதிமூணு கலர் வச்சிருக்கோம். நிறைய வீடியோக்களை மறைவு மறைவு நான் காட்டிட்டு இருக்கேன். அப்புறம் டீலக்ஸ்ல இருபத்தி ரெண்டு கலர் வச்சிருக்கோங்க. கிளாஸ்ல பத்து கலர் தான் நம்ம இது வரைக்கும் போட்டிருக்கோம், அதுக்கு மேல போடல. ஏன்னா டீலக்ஸ் ஹெவியா ஆர்டர் இருக்கனால நம்மளால அந்த பத்து கலருக்கு மேல தாண்டி போட முடியல. சப்போஸ் ஃபியூச்சர்ல போட்டனால அதை உங்களுக்கு வீடியோல நான் காட்டுறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வயர்கள் கூடைகள் தேவைன்னா இந்த வீடியோவை நீங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா தான் நான் வயர் வயர் இந்த ரேட்டுக்கு தர்றேன், ஆஃபர்ல தர்றேன், ஆஃபர்னு கூட சொல்லல, இது வந்து ஒரு என்னோட சப்ஸ்கிரைபருக்காண்டி நானும் ஒரு சின்ன என்னோட சின்ன ஒரு லாபத்தை விட்டு கொடுத்து நான் செய்யறேன். அதனால தயவு செஞ்சு இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.